Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பிளவுஸோட கட்டிங் வந்து பார்க்க போறோம். இந்த பிளவுஸ் வந்து நம்ம நார்மலா அளவு பிளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். கஸ்டமர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்போ ஸ்லீவ் வேணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கிளாத் வந்து அதிகமா எடுத்திருக்காங்க. அதாவது வந்து ஒன்னு பத்து ஒன்னு பத்து அந்த ஒன்னு இருபது வந்து எடுத்திருக்காங்க. பீஸ்ல வந்து எடுத்ததுனால அவங்களுக்கு வந்து இந்த இந்த அளவுக்கு வந்து வந்திருக்குது. இப்ப நம்ம இதை வச்சு அளவு பிளவுஸையும் வச்சு கட்டிங் வந்து போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாரியே வந்து போட்டு முடிச்சிடலாம். கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் இன்ச் கேப்ல இந்த மாதிரி நான் விட்டுறேன். அப்புறம் வந்து கையோட இறக்கம் வந்து அவங்களுக்கு எவ்வளவு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா பத்து இன்ச் வந்து இறக்கம் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம வந்து பத்தரை வச்சிடலாம். அப்பதான் வந்து நமக்கு பத்து இன்ச் ரெடி அளவு வந்து வரும். இப்ப இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். பிளவுஸோட உள் பக்கம் இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு நீங்க வந்து நம்ம எப்பயும் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ரெடிமேட் அளவு மாதிரி எடுப்போம் இல்லைங்களா, அந்த அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் வந்து ஸ்கேல் அளவு இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவா மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அளவு எடுத்துப்பேன். இப்போ இதை கரெக்டா வச்சுட்டு இந்த இடத்துல கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிருக்கேன். அப்புறம் இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு நாலு இன்ச் நாலு தையல் வந்து போடுறதுக்காக வந்து விட்டுருக்கிறேன். இதுதான் நமக்கு இந்த இடம் வந்து ரெடி அளவு. ஓகே, இப்போ இதை திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். அப்புறம் உள்ளார திருப்பி விட்டுட்டு அதோட பிசுறு ஒண்ணு இருக்கும், அதையும் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்ப நம்ம போட்டது. இப்ப இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு இன்ச் சைஸ் வந்து விட்டுருக்குது. இப்ப இதுல ரெண்டு பீஸை மட்டும் தனியா எடுத்து கொடைஞ்சு வெட்டிடலாம் நம்ம. இப்ப அடுத்து இதோட பேக் பார்ட் வந்து போட்டுக்கலாம். பேக் பார்ட் போடுறதுக்கு கீழே ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஸ்கேல் அளவுக்கு விட்டுடலாம் கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு. அடுத்து வந்து கஸ்டமருக்கு பாத்தீங்க அப்படின்னா இடுப்பிறக்கம் ஒரு இன்ச் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால இடுப்பிறக்கம் ஒரு இன்ச் வந்து வச்சுக்கலாம்.
இப்ப பிளவுஸோட உயரம் வந்து எவ்வளவு இருக்குது, இது வந்து பிளவுஸோட பின்பகுதி பேக் பார்ட்டோட நடு போர்ஷன் வந்து எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த கழுத்து போர்ஷனையும் இப்படி வச்சுட்டு சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதை வந்து இந்த இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். இதுக்கு அடுத்து இந்த பிளவுஸோட உயரம் எவ்வளவு வருது அப்படின்னு பார்த்து இந்த இடத்துல இருந்து இது வரையும் வச்சு இந்த இடத்துல வந்து ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. ஓகே, இப்ப நம்ம இது வந்து போட்டாச்சு. அடுத்து வந்து இப்ப மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அது ரெண்டையும் இப்படி இப்படி சென்டரா வர மாதிரி வச்சுட்டு கழுத்தை வந்து இப்படி கொண்டு வந்துடணும். இப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து அப்படியே கரெக்டா கச்சிதமா வந்து வந்துடும். அடுத்து அப்படியே வந்து இதை மடிச்சு விட்டுட்டு இந்த சைட்ல வந்து கால் இன்ச் மார்க் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த சைட்லயும் வந்து கால் இன்ச் விட்டுட்டு தையலுக்கு வந்து நான் சேர்த்து விட்டுக்கிறேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கீழே இடுப்புல இருந்து அது வரையும் இந்த சென்டர் வந்து நகராம இருக்கா அப்படிங்கறத இப்படி வச்சு செக் பண்ணிக்கோங்க. கீழே இடுப்பு பகுதியில இருந்து மேல ஆம்கோல் வரையும் நம்ம வந்து இப்ப மார்க் பண்ண போறோம். இப்ப இந்த இடத்துல இருந்து இங்க வரையும் மார்க் பண்ணிட்டு அப்புறம் இது ரெடி அளவு ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேல வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு வந்து விட்டுருக்கேன். ஆம்கோல் வளைவு வந்து எடுத்துடலாம். அவ்வளவுதான். நம்மளோட அந்த வளைவுல கையை மட்டும் இந்த மாதிரி நடுப்பகுதியில வச்சு எடுத்தோம் அப்படின்னா நான் எடுத்திருக்கிறது வந்து பிசுரோட சேர்த்தி தான், அதாவது நமக்கு வந்து ரெடி அளவு தான், தையலுக்கும் சேர்த்தி தான் வந்து எடுத்திருக்கிறேன் நானு. இந்த சைடு டாட் பிடிக்கிறதுக்கு எல்லாமே வந்து இந்த டூ இன்ச்சஸ்லயே வந்து சரியா போயிடும் நமக்கு. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இதோட அளவுகள்லாம் வந்து எவ்வளவு வருது அப்படிங்கறது வந்து பார்த்தரலாம். இந்த பிளவுஸோட உயரம் மொத்தம் வந்து பதினஞ்சே ஹால் வந்து வருது. கழுத்து உயரம் வந்து ஒன்பது இன்ச்சு. இது எத்தனை இன்ச்சு சைஸ் பிளவுஸ் அப்படின்னா நாற்பது நாற்பத்தி நாலு சைஸ் பிளவுஸ். ஓகேங்களா? இந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணே கால் வந்து வருது. அப்ப நம்ம தைச்சோம் அப்படின்னா ரெண்டே முக்கால் தான் இந்த இடத்துல வந்து வரும். கழுத்தோட அகலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்றரை இன்ச் இருக்கு. நாற்பத்தி நாலு சைஸ் பிளவுஸுக்கு மூன்றரை இன்ச் வந்து கழுத்தோட அகலம் வந்து இருக்குது. அப்புறம் இந்த சைட்ல இருந்து அஞ்சு அப்படின்னா நமக்கு ஆம்கோல் வளைவு, ஆம்கோலோட இறக்கம் வந்து அஞ்சு இன்ச் வருது. அதுல பாதி ரெண்டரை, சரி நாலு அப்படின்னா அதுல பாதி வந்து ரெண்டு. ஓகேங்களா? இதோட இது வந்து கரெக்டா தான் நமக்கு வந்து இருக்கு. இப்ப பதிமூன்றரை இன்ச் இறக்கம், இது ஒரு சின்ன கால்குலேஷன் தான். அதுல இருந்து ஒரு எட்டு இன்ச்சுக்கு நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு அரை இன்ச் கூட கீழே இறக்கி இருக்கலாம். கரெக்டா தான் இருக்கு. இது சும்மா வந்து செக் பண்ணி பாக்குறது இந்த மெத்தட் கரெக்டா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. இப்ப இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம்.
பொறுமையா நீட்டா வந்து கட் பண்ணிக்கோங்க. நாற்பத்தி நாலு சைஸ் பிளவுஸுக்கு மூன்றரை மூன்று மூணே கால் இன்ச் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா தான் தெரியுது. ஒரு மூணு இன்ச் அப்படிங்கிறது கரெக்டா இருக்கும். ஆனா அளவு பிளவுஸ்ல இருக்கிற அளவு நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். கஸ்டமர் எந்த கரெக்ஷனும் வந்து சொல்லல, அதனால அடுத்து நம்ம முன்பாகம் போட்டுடலாம். முன்பாகம் கிராஸ் கட்டிங்கு, அதனால நம்ம வந்து கிராஸ்லயே போட்டுக்கலாம். அப்படியே இந்த சைடு வந்து கரெக்டா எடுத்து வச்சுட்டு கார்னர் வந்து சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இப்ப பேக்ல வந்து ஒரு இன்ச் இறக்கம் கொடுத்துருக்கோம். அந்த ஒரு இன்ச் இறக்கத்தை எப்படி சரி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல பட்டியில தான் வந்து பிடிக்கணும். ஆல்ரெடி இந்த பட்டி ரொம்ப பெருசா தான் இருக்கு. கரெக்டா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்து இந்த இதை வந்து நம்ம நெக் போர்ஷன் ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிடுறோம். அடுத்து இந்த கொக்கிக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். மேல ஷோல்டரு எக்ஸ்ட்ரா ரெடி அளவு. இப்ப இது அப்படியே ஒரு கால் இன்ச் வந்து தள்ளிடுறோம். அப்புறம் இந்த ஆம்கோல் வளைவு இப்ப இந்த சைட்ல வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டூ இன்ச்சஸ் அந்த மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வளைவு வந்து எடுத்துடலாம். அப்புறம் இங்க கீழ இருந்து கால் இன்ச்சு, அதுக்கு மேல இருந்து ஒரு கால் இன்ச்சு, அதுக்கப்புறம் இந்த பட்டியில இருந்து ஒரு கால் இன்ச்சு. இப்ப பிளவுஸோட முன் உயரம் வந்து எடுத்துக்கலாம். மேல ஷோல்டர் சென்டரா வச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்து கீழேயும் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு லைட்டா ஒரு பென் வரும். பென் வரப்ப நம்ம வந்து இந்த மாதிரி கீழே ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிடலாம். இப்ப எடுத்த இந்த மூணு அளவுகளையும் இந்த மாதிரி ஒன்னா இணைச்சோம் அப்படின்னா நமக்கு முன்பாகம் வந்து கிடைச்சிரும். இப்ப இதை வந்து கட் பண்ணிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியா பிளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம வந்து கட் பண்றோம். இப்ப இந்த சைடு கட் பண்ணி எடுத்துடலாம். அப்படியே இதோட கழுத்து போர்ஷன், ஷோல்டரு, கழுத்து எல்லாமே கட் பண்ணிட்டு அப்புறம் பேக் பார்ட்டோட இது கரெக்டா இருக்கா அப்படின்னு நம்ம வந்து வச்சு செக் பண்ணி பாத்துக்கலாம்.
இப்ப கட்டிங் பண்ண பேக் பார்ட்டோட ஃப்ரண்ட் பார்ட்டை வச்சு ஃபர்ஸ்ட் ஷோல்டர் கரெக்டா வருதா, அதுக்கப்புறம் இந்த சைட்ல வந்து சரியா இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணிக்கணும். ஒரு கால் இன்ச் வந்து டிஸ்டன்ஸ் வருது. அப்புறம் ஆம்கோல் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சரியாதான் இருக்கு. ஆம்கோலோட வளைவு மட்டும் இன்னும் கொஞ்சம் வந்து எடுக்க வேண்டியதா இருக்குது. இப்ப இன்னொரு தடவை வந்து நம்ம வச்சு பாத்துக்கலாம். ஓகே, கரெக்டா இருக்குது. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு பட்டி பீஸ் வந்து கட் பண்ணிடலாம். இப்ப நமக்கு லென்த் வந்து இந்த சைடு வருதா இல்ல இந்த சைட்ல வருதா அப்படிங்கறத செக் பண்ணிட்டு இதுவே வந்து போதுமானதா இருக்குது. அப்படி இல்லைன்னாலும் இப்படி வச்சாலுமே வந்து சரியாதான் இருக்கு. அதனால நம்ம இந்த சைடு பார்த்தே வந்து வச்சுக்கலாம். கரெக்டா இந்த அளவுக்கு மடிச்சுட்டு பேக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச் இறக்கம் கொடுத்துருக்கோம். அதனால அந்த ஒரு இன்ச் இறக்கத்துக்கு நான் இந்த மாதிரி வந்து கொடுத்துட்றேன். அதுக்கடுத்து ரெடி அளவு ரெடி அளவுல வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு வளைவு மாதிரி இப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா சரியா இருக்கும். இப்ப இதுக்கு வந்து நம்ம ரெண்டு கிளாத் தான் வந்து கொடுத்துருக்கோம். இன்னும் நம்ம கிட்ட கொஞ்சம் கிளாத் இருக்குது, அதை வச்சு நம்ம இன்னொரு கிளாத் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கொக்கி பீஸ் we பீஸ்க்கு வந்து கட் பண்ணணும். இந்த கழுத்து பீஸ் வருது இல்லைங்களா, இதை வந்து நம்ம கொக்கிக்கும் வீக்கும் வந்து வச்சுக்கலாம். இது ரெண்டா அப்படியே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ரெண்டு பீஸ் தான் வருமாட்டிருக்குது. மீதி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணணும். மிஷின்லயே கொக்கி வச்சு தைக்கிறதுக்காக இன்னொரு பீஸ் வந்து கட் பண்ணிருக்கேன். அது போக வந்து நம்ம கிட்ட இந்த மாதிரி கொஞ்சம் பிட்டுங்க தான் வந்து இருக்கு. இதை வேணா நம்ம வந்து உள்ளார வச்சு அட்டாச் பண்ணி விட்டுறலாம். இப்ப கழுத்து பீஸ் வந்து தைக்கிறதுக்கு கிராஸ் பீஸ் மட்டும் கட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட்ல நீங்க வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து இந்த பிளவுஸ்ல வர மிஸ்டேக் வந்து இருக்கவே இருக்காது. கழுத்து லூஸ் ப்ராப்ளம், ஆம்கோல் கிட்ட வந்து சுருக்கம், அப்புறம் வந்து ஆம்கோல் வந்து ஆம்கோல் சுற்றளவு மார்பு சுற்றளவு ரெண்டும் வந்து பிளஸ் போட்ட மாதிரி வரல அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரி வந்து அந்த ஃபால்ட் எதுவுமே வந்து இருக்காது. கப் சைஸ் வந்து சரியில்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது, கரெக்டா இருக்கும். இந்த மெத்தட்ல நீங்க வந்து பிளவுஸ் கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா மறக்காம நீங்க நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.